உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
அர்ச்சுனாவின் காரில் இருக்கும் ஆபத்தான ஆயுதம்.
நிலையங்களில் ஆண்களுக்கான பல வேலை வாய்ப்புகள் திறந்திருக்கின்றது. துப்புரவு பணியாளர்கள், பார்வையாளர்கள், தினமும் 9 மணித்தியாலங்கள், ஒப்பந்த காலம் 2 வருடங்கள். தற்போது நேர்முக பரீட்சைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விவரங்களுக்கு திரையில் காணப்படும் இலக்கங்களுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தயான் லங்கா என்டர்பிரைசஸ்.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காததால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக வாளை ஏந்தி வருவதாகவும் தனது காரினுள் வாளை வைத்திருப்பதாகவும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கூறியுள்ளார். இது குறித்து சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபருக்கு தான் அறிவித்துள்ளதாகவும் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததால் இதற்கு முன்னர் 2 முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரிய போதிலும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை. பின்னர் விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒரு ஸ்ப்ரே துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்காக அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என்று அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு வாளை தன்னுடன் வைத்திருப்பதாகவும் அதை எப்போதும் தனது காரில் வைத்திருப்பதாகவும் இது குறித்து சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபருக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.